Ma'am, தீபாவளிக்கான ஒரு ஸ்பெஷல் பதிவு நம்ம ரெண்டு பதிவுகள் கொடுக்க போறோம் தீபாவளிக்காக. அதுல இன்றைய பதிவு வந்து தீபாவளி அன்று நம்ம இல்லங்கள்ல பூஜை அறையில இருக்க வேண்டிய ஐஸ்வர்ய மங்கள பொருட்கள் என்னென்ன, என்னென்ன பொருள்லாம் பூஜை அறையில வாங்கி வைக்கணும், அதே மாதிரி அன்றைய தினம் நம்ம செய்ய வேண்டிய எண்ணெய் குளியல், அந்த கங்கா ஸ்நானம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த எண்ணெய் குளியலை பத்தி முழு விளக்கம் மக்களுக்காக.
நீங்கள் ரொம்ப சலுப்பு தட்டிக்கிட்டு என்ன பெரிய தீபாவளி போ, எனக்கு எப்போ பாரு கடன், வீட்டில் பிரச்சனை, இது எல்லாருக்குமே இருக்குது. ஏழுமலையானுக்கே கடன் இருக்குது, அவருக்கே இன்னும் அடையலை. ஸோ அவர் என்ன கவலைப்படுறாரா பாருங்கள், அவர் ஜாலியாக இருக்கார். நம்மளும் அந்த சம்பிரதாயங்கள் என்னென்ன? தீபாவளினாலே எண்ணெய் குளியல் தான். ஸோ இந்த எண்ணெயை நம்ம வந்து எப்படி செய்யணும், இந்த எண்ணெய் குளியல் எதனால் வந்து தீபாவளி வந்து நமக்கு திங்கக்கிழமை வருது. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலமே என்ன பண்ண, எண்ணெயை தேய்க்கும் பொழுது நம்ம என்ன சொல்லுவோம்னா, இந்த விரல் இருக்கு இல்லைங்களா, மோதிர விரல், இந்த மோதிர விரலால் அந்த எண்ணெயை அண்ட் இந்த தீபாவளி லேகியம், இது என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மழைக்காலம், இந்த ஐப்பசி மாதம் சூரியன் வந்து துலா ராசியில இருக்கும். நம்ம வீட்டுக்கு வாங்க வேண்டிய ஏதாவது மங்கள பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், தீபாவளிக்கான ஒரு ஸ்பெஷல் பதிவு நம்ம ரெண்டு பதிவுகள் கொடுக்க போறோம் தீபாவளிக்காக. அதுல இன்றைய பதிவு வந்து தீபாவளி அன்று நம்ம இல்லங்கள்ல பூஜை அறையில இருக்க வேண்டிய ஐஸ்வர்ய மங்கள பொருட்கள் என்னென்ன, என்னென்ன பொருள்லாம் பூஜை அறையில வாங்கி வைக்கணும், அதே மாதிரி அன்றைய தினம் நம்ம செய்ய வேண்டிய எண்ணெய் குளியல், அந்த கங்கா ஸ்நானம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த எண்ணெய் குளியலை பத்தி முழு விளக்கம் மக்களுக்காக கொடுங்க மேம்.
ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தீபாவளி வந்தாலே கிட்டத்தட்ட I think ஒரு பத்து நாள் நம்ம வந்து ரொம்ப பரபரப்பாக இருப்போம். அண்ட் எங்கள் வீட்டில் தெரியும் ஸ்ரீவித்யாவுக்கு எப்போவுமே தீபாவளிக்கு நான் மெஹந்தி வந்து ஒரு வைப்பேன்.
ஆமா, ஸ்பெஷலா பண்ணுவீங்க மேம்.
ஆமாம் ஆமாம் ஸ்பெஷலாக வைப்பேன். இந்த தடவையும் கண்டிப்பாக எங்கள் வீட்டில் இருக்குது. அதாவது நம்ம புடவை வாங்குறதுலேருந்து சரி, அதுக்கு ப்ளவுஸ் தைக்கிறதுலேருந்து சரி, அப்புறம் ஸ்வீட்ஸ் ஆர்டர் பண்ணுறதுலேருந்து சரி, தீபாவளி வந்து நிச்சயமாக எனக்கு நான் சில பேர் நான் நினச்சிப்பேன், அவங்கெல்லாம் வந்து ஒரு ரசனையே கிடையாது வாழ்க்கையில். எப்போ பார்த்தாலும் ஒரு சொங்கன மூஞ்சி வச்சுப்பாங்க. வாழ்க்கையில் எல்லாருக்குமே கஷ்டம் இருக்குங்க, கஷ்டம் இல்லாமல் அது இருக்கவே இருக்காது, இன்க்ளூடிங் மீ. ஆனால் ஒரு பண்டிகையை எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக ஒரு மனசுலேருந்து ஒரு விஷயத்த சந்தோஷமாக கொண்டாடுறீங்களோ உங்கள் வீட்டில் அந்த சந்தோஷங்கள் என்றைக்குமே இருக்கும். நீங்கள் ரொம்ப சலுப்பு தட்டிக்கிட்டு என்ன பெரிய தீபாவளி போ, எனக்கு எப்போ பாரு கடன், வீட்டில் பிரச்சனை, இது எல்லாருக்குமே இருக்குது. ஏழுமலையானுக்கே கடன் இருக்குது, அவருக்கே இன்னும் அடையலை. ஸோ அவர் என்ன கவலைப்படுறாரா பாருங்கள், அவர் ஜாலியாக இருக்கார். நம்மளும் அந்த மாதிரி தான். கடன் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், இது எல்லாம் சால்வ் ஆகும். எந்த பிரச்சனையுமே நிரந்தரம் கிடையாது. அதுக்காக வர இருக்கிற பண்டிகையெல்லாம் நம்ம கொண்டாடாமல் இருக்க முடியுமா? கண்டிப்பாக நம்ம சந்தோஷம் நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து பலகாரங்கள் செய்யுங்க, இல்லைன்னா இருக்கவே இருக்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
நிறைய நம்மளுடைய சந்தோஷங்களுக்கு நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகும். ஸோ உங்களுக்கு என்ன பிடிக்குமோ நீங்கள் வந்து பண்ணலாம். பட் ஒரு சில விஷயங்கள் நம்மளுடைய சம்பிரதாயம் அப்படின்னு இருக்குது. இந்த சம்பிரதாயத்தை நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு மறக்கவே கூடாது. இந்த சம்பிரதாயங்கள் என்னென்ன? தீபாவளினாலே எண்ணெய் குளியல் தான். ஸோ இந்த எண்ணெயை நம்ம வந்து எப்படி செய்யணும்? இந்த எண்ணெய் குளியல் எதனால் வந்ததுன்னா, நமக்கு பிடித்திருக்கக்கூடிய பீடை, நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை கெடுதல்கள் இது எல்லாம் போயிட்டு நமக்கு நன்மைகள் எல்லாம் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எண்ணெய் குளியலே நம்ம செய்கிறோம். ஸோ கங்கா ஸ்நானம் ஆச்சா அப்படின்னு கேட்பாங்க. அது தீபாவளி அன்னைக்கு மட்டும்தான் கேட்பாங்க. ஸோ நரகாசுரனை எப்படி கிருஷ்ணர் வந்து வதம் பண்ணாரோ, இந்த உலகத்திற்கு எப்படி ஒரு தீமையை அவர் அழித்தாரோ, நம்மளுக்கு இருக்கக்கூடிய இந்த தீமையை இந்த எண்ணெய் குளியல் மூலமாக நம்ம உடம்பும் சரி மனசும் சரி நம்ம இல்லங்கள்லேயும் சரி இந்த எண்ணெய் வந்து நமக்கு இந்த எண்ணெய் குளியல் தேவை. ஸோ தீபாவளி வந்து நமக்கு திங்கக்கிழமை வருது. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலமே என்ன பண்ணணும், இந்த எண்ணெயை வந்து நாம் செய்யணும். இந்த எண்ணெய் எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரும்பு வாணலியில் செய்யறது ரொம்ப விசேஷம். ஸோ ஒரு இரும்பு வாணலி உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து எதில் தாளிப்பீங்களோ அந்த தாளிப்பு சட்டியை வச்சுக்கோங்க. ஸோ இரும்பு வாணலியில் நல்லெண்ணெய் வந்து விடணும். அந்த நல்லெண்ணெய் விட்டுட்டு இத்தினூண்டு நம்ம விரலி மஞ்சள் சொல்லுவோம் இல்லையா, ஸோ சுபமாக நமக்கு குடும்பத்தில் வந்து எப்போவுமே நமக்கு ஐ இது மகாலட்சுமியினுடைய கடாட்சம் இருக்கணும், சுபங்கள் வந்துக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காக துளியோண்டு விரலி மஞ்சள் நம்ம போடுறோம். அந்த விரலி மஞ்சளோட ரெண்டு ஓமம் சேர்த்துக்கிறோம், ரெண்டே ரெண்டு பச்சரிசி சேர்க்குறோம், அண்டு ஒரு மிளகு வந்து சேர்க்குறோம். சின்னதாக ஒரு மிளகா வத்தல் இல்லை காஞ்ச மிளகா அந்த காம்பை மட்டும் கூட நம்ம போட்டுக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சோண்டு சாம்பிராணி, ஒரு வாசனைக்காக அந்த கொஞ்சோண்டு சாம்பிராணியும் அதோடு போடுவாங்க. நான் விரலி மஞ்சளுக்கு பதிலாக இந்த கஸ்தூரி மஞ்சள் கிழங்கு இருக்கும் பார்த்தீங்களா, அது போடுவேன். அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும் அந்த அரோமா. ஸோ இந்த எண்ணெயை வந்து காய்ச்சி நாங்கள் சாமி ரூமில் வந்து கோலம்லாம் போட்டு எங்கள் நாங்கள் வாங்கின புது ட்ரெஸ்ஸு அண்டு பட்டாசு மத்தாப்புகள், இந்த எண்ணெய், அப்புறம் தீபாவளிக்கு பண்ண லேகியம், தீபாவளிக்கு பண்ண ஸ்வீட்ஸ், இதெல்லாம் நைட்டே நாங்கள் வந்து சாமி ரூமில் வச்சுடுவோம். இந்த எண்ணெயை வந்து மறுநாள் காலையில் தீபாவளி, இப்போ நமக்கு அமாவாசை கிடையாது, அதனால் ஒரு நாலரை மணி அஞ்சு மணிக்கு கூட நம்ம எண்ணெய் தேய்ச்சிக்கலாம் திங்கக்கிழமை கார்த்தால. ஏன்னா நமக்கு அமாவாசை செவ்வாய்க்கிழமை தான் வருது. அமாவாசை வந்துருச்சு அப்படின்னா மூணு மணிக்கே இந்த எண்ணெய் குளியலை நம்ம செய்வோம். ஸோ ஆக்சுவலாக நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில அது சீயக்காய் போட்டு தான், ஏன்னா அந்த வெந்நீர் பானை அந்த பாத்ரூமில் அந்த வெந்நீர் பானையை அப்படி தேய்ப்பாங்க உட்காந்து தீபாவளினாலே. அண்டு அப்படியே ஒரு கமகமான ஒரு ஸ்மெல்லு இருக்கும் அந்த பாத்ரூமில். இன்றைக்கி நமக்கெல்லாம் பாத் ஆயில் வந்துருச்சு, பாத் சோப்பு, பாத் ஷ ஷவர் ஜெல்லு நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் என்ன விருப்பத்தில் பண்ணுறீங்களோ, பட் இந்த எண்ணெய்க்கு வந்து சீயக்காய் போட்டு குளிச்சாதான் அதுக்கு ஒரு தனி மணமே இருக்கும். நம்ம நம்ம உடம்புலையும் சரி, அந்த தலையிலையும் சரி. இந்த எண்ணெயை தேய்க்கும் பொழுது நம்ம என்ன சொல்லுவோம்னா, இந்த விரல் இருக்கு இல்லைங்களா, மோதிர விரல். இந்த மோதிர விரலால் அந்த எண்ணெயை தொட்டு ஐந்து புள்ளி வந்து பூமி மாதாக்கு வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ சீதா, தாரா, மண்டோத்ரி, அகல்யா, திரௌபத இந்த அஞ்சு பதிவிரத்தைக்கும் அந்த எண்ணெயை கொடுத்து அந்த அந்த சொட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வச்சுக்கணும் லேடிஸு. அப்படின்னா நம்மளுடைய அந்த சுமங்கலித்தனம் வந்து நமக்கு அதிகரிக்கும், கணவரினுடைய ஆயுள் அதிகரிக்கும்னு. ஆண்களுக்கு வைக்கும் பொழுது ஏழு வைப்பாங்க சப்த ரிஷிகள். அந்த சப்த ரிஷிகளினுடைய ஆசீர்வாதங்கள் ஆண்களுக்கு வரணும்னு சொல்லி இந்த மோதிர விரலால் இதை வச்சு அந்த எண்ணெயை வந்து உச்சி தலையில் வச்சு அதுக்கப்புறம் மூன்று கை அந்த எண்ணெயை வைத்து நம்ம வந்து தீபாவளி ஸ்நானம் இப்படி தான் செய்யணும். ஸோ இந்த நிறைய அந்த நிலங்கு மாவெல்லாம் விற்கிது இல்லையா, ஸோ அந்த மாதிரியான வாசனை பொடியெல்லாம் போட்டு நம்ம அன்றைக்கி குளித்து சும்மா கங்கா ஸ்நானத்தை சூப்பராக பண்ணலாம். நாங்கள்லாம் அந்த கங்கா ஜலமே வச்சுருக்கோம். நாங்கள் ரிஷிகேஷ் ஹரித்வார்லாம் போகும்போது பாட்டில் பாட்டிலாக கொண்டாந்து வச்சது வந்து எங்கள் வீட்டிலலாம் இருக்குது. ஸோ ஒவ்வொரு தீபாவளிக்கும் எங்கள் வீட்டில் உண்மையிலேயே கங்கா ஜலத்தை நாங்கள் விட்டு அந்த கங்கா ஸ்நானம் வந்து செய்யறது உண்டு. அண்ட் இந்த தீபாவளி லேகியம் இது என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மழைக்காலம். இந்த ஐப்பசி மாதம் சூரியன் வந்து துலா ராசியில் இருக்கும் பொழுது ரொம்ப நமக்கு இம்யூனிட்டி பவர் பாடியில் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ மழை வரும், அப்புறம் நிறைய இந்த மெட்ராஸ் ஐயெல்லாம் இந்த டைமில் தான் வரும். அண்ட் நம்ம என்ன சாப்பிட்டாலும் செரிமானம் ஆகாது. ஸோ அந்த இஞ்சி, ஓமம், தேன், வெல்லம், நெய் இது கலந்த அந்த லேகியம் வந்து நம்மளுடைய இம்யூனிட்டி அதை டெவலப் பண்ணும். அண்ட் வந்து நோய்கள் வராமல் தடுக்கும். அண்ட் இப்போ வந்து நிறைய கொசு காலமாக இருக்கிறதுனால இந்த தீபாவளி லேகியத்தை காலையில் அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் எதிர்ப்பு சக்தி உடம்புல வந்து அதிகரிக்கும், நோய்கள் வந்து வராது. ஸோ இது வந்து இந்த தீபாவளி மருந்தோடைய ஸ்பெஷாலிட்டி. அதுக்கப்புறம் நம்ம ஆஸ் யூஷுவல் நம்மளுடைய தீபாவளி நாளை இந்த மாதிரியாக கொண்டாடுகிறோம். நம்ம வீட்டுக்கு வாங்க வேண்டிய ஏதாவது மங்கள பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளியில் ஏதாவது சின்னதாக வந்து நமக்கு தீபாவளிக்கு மொதல் நாள் வாங்கலாம். அதை வந்து என்ன சொல்லுவோம்னா, அந்த சதுர்தசி பதினாலாவது நாள். ஸோ நீங்கள் ஏதாவது வெள்ளியில் ஒரு காயின் கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம், இல்லை கொலுசு வாங்கலாம், ஏதோ ஒன்று. வெள்ளியில் ஏதாவது ஒரு மங்களமான பொருள், இல்லை சாமி ரூமில் ஏதாவது ஒரு பொருள் நம்ம வாங்கி வைக்கிறது விசேஷம்.
சூப்பர் மேம், ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான தகவலா கொடுத்தீங்க. எண்ணெய் குளியல் நீங்க சொல்றதை கேட்கும் போதே அவ்வளோ இப்பவே போய் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் போல இருக்கு. ஏன்னா இப்போ எண்ணெய் குளியல்லாம் இல்ல மேம், யாருமே குளிக்கிறது இல்ல.
ஆ
தினப்படி எண்ணெய் வைக்கிறதே ரொம்ப ரேர் ஆயிடுத்து.
ஆமாம்
ஸோ இந்த மாதிரி தீபாவளி அன்றாவது அந்த எண்ணெய் ஸ்நானம் செஞ்சு இந்த தீபாவளியை ரொம்ப சிறப்பா கொண்டாடணும்.
ஆமாம், நீங்கள் வந்து எண்ணெய் தேய்ச்சிக்கும் போது கண்டிப்பாக கிழக்கு முகம் பார்த்து தான் உட்காந்து தேய்க்கணும். ஸோ நம்ம கிழக்கு பார்த்து உட்காந்து நம்ம வீட்டில் பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா அந்த சீதா, தாரா, மண்டோதரி, அகலிகா, திரௌபதா சொல்லி நமக்கு வந்து எண்ணெய் தேய்ச்சாங்கன்னா நமக்கு ரொம்ப அதாவது நம்மளுடைய ஆயுள் நல்லா இருக்கும், நம்ம ஆரோக்கியம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. இதெல்லாம் பாரம்பரியமாக நம்ம பார்த்துட்டு வர்றது. இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு பார்க்கக்கூடிய தாய்மார்கள் சொல்லிக் கொடுங்க.
கண்டிப்பா மேம். ரொம்ப ரொம்ப சிறப்பான பதிவா கொடுத்தீங்க மேம். நன்றி.
நன்றி.